கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை 2 கொரிந்தியர் 3:17. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். பரிசுத்த ஆவியானுடைய கிரியை எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல ஒரு விடுதலை கிடைக்கும். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை விடுவிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், பரிசுத்த ஆவி உன்மேலே வரும் மகளே, நான் உன்மேல் நிழலிடும்போது நீங்கள் எல்லாம் எனக்கு சாட்சிகளாக நிற்பீங்க. நீங்கள் விடுதலை பெற்று நீங்கள் எழும்பி பிரகாசிக்கிறதே நான் பார்ப்பேன். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா கட்டுகளும் இந்த நாளில் உடைக்கப்பட வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். அதனால் ஆண்டவருடைய பலன், கர்த்தருடைய ஜீவனை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகுங்க. இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறவராக இருக்கார். அவருடைய ஆவி, அவருடைய சுவாசத்தை இன்றைக்கு உங்கள் மேலே ஊற்றுகிறார். பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்துதலை உங்கள் மேலே ஆண்டவர் கொடுக்கிறார். அதன்படி நீங்கள் இன்றைக்கி நடக்க போகிறீங்க. அவர் உங்களை சமாதானத்தின் வழியிலே கொண்டு போக போகிறார். சந்தோஷமான ஒரு பாதையிலே கொண்டு போக போகிறார். அந்த பாதையிலே ஜீவன் உண்டு, அதிலே மரணம் இல்லை. அங்கே விடுதலையும் உண்டு. அவர் விடுவிக்கிறவர். உங்கள் கட்டுகளை இந்த நாளை உடைத்தெறிய போகிறார். எல்லா தடைகளும் தேவன் உடைத்தெறிவார். காரணம், பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கிறவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதத்தின் நாளாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்றைய நாளில் மிகப்பெரிய அதிசயத்தை, அற்புதத்தை நீங்கள் காண போகிறீங்க. காரணம், கர்த்தருடைய ஆவி உங்களுக்கு உண்டாயிருக்கிறது. அவர் உங்களை பலப்படுத்தி, பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்தி உங்களை விடுதலை உண்டு பண்ண போகிறார். நிச்சயமாய் நீங்கள் விடுவிக்கப்படுவீங்க. இந்த நாளுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபிச்சு ஆராதனையில் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.